அது கள்ளுக்குடியா இருக்கட்டும், சிகரெட்டா இருக்கட்டும், இன்னும் நல்ல பொருளா இருக்கட்டும். இப்ப என்ன வேண்டியது? ஆராய வேண்டியது. நமக்கு என்ன வேண்டும்? இன்பம் அமைதி வேண்டும். அதை தரத்தக்க அளவுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பது தேர்ந்தெடுக்கிறது. ஒரு நாளைக்கு 10-15 நிமிஷம் உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடலாம். ஏன்னா நமக்கு வாழ்க்கையில் அனுபவம் இருக்கிறது. இந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொண்ட பிறகு ஒரு முடிவு கட்டுங்க. தினசரி வாழ்க்கையில நான் என்னென்ன நல்லது செய்கிறேன், தீய விளைவுகளை தரத்தக்க செயல்களை செய்கிறேன். அப்போ இந்த தீய விளைவுகளை தரத்தக்க செயல்களை இன்று முதல் கொண்டு விட்டு விடுவேன் என்று அதுல 10 செயல் இருந்தால் இந்த ஒன்றை விட்டு விடுவேன் என்று ஒரு 4 நாளை பழகும். அப்படின்னா 10 செயல் இருந்தால் 10க்கு 40 நாள் தானே ஆகணும். 40 நாளுக்குள்ள முழுமையாக மாறி போறோமே. அது செய்யாததுனால தொடர்ந்து செய்ததையே செய்து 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 அதை நாம் ஆராயாததுனால அந்த பழக்கத்துக்கே அடிமையாயிடும். பழக்கம் என்பது புலன்களால் வந்தது தானே பழக்கம் நிற்குது. ஆனால் ஆராய்ச்சி அறிவில் வந்துட்டா அந்த பழக்கமே மாற்றி ஒரு விளக்கத்தின் வழியே வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு நமக்கு தவம் தான் அதுக்கு சரியான வழி.
நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.